ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். ரோமர் 8:18. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். புயலுக்கு பின் அமைதி, இரவுக்கு பின் வெளிச்சம் என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி பாடுகளுக்கு பின்னரும் ஏதோ ஒன்று இருக்கத்தானே வேண்டும். வாழ்க்கையில் பாடுகள் இல்லாத மனிதர்களே இல்லை. வேதாகமத்தில் சொல்லப்பட்டவர்களும் பாடுகளுக்கு பின்னாக வியக்கத்தக்கதான ஆசீர்வாதங்களை பெற்றார்கள். யோசேப்பு தன் வாழ்வில் சந்தித்த பாடுகள் பல. இந்த பாடுகள் யோசேப்பை அழித்து விடவில்லை, எகிப்து தேசத்து பிரதம மந்திரி ஆகும் வரை உயர்த்தியது. யோபு தன் வாழ்வில் சந்தித்த பாடுகள் எத்தனை! பிள்ளைகளை இழந்து, சொத்துக்களை, சம்பத்துக்களை, ஆரோக்கியமான வாழ்வை இழந்து, மனைவியின் தூஷிப்பிற்கு ஆளாகி ஒன்றுமில்லாத நிலையிலும் தன் உத்தமத்தை இழக்கவில்லை, முறு முறுக்கவும் இல்லை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்று யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவும் இல்லை. அவருடைய நண்பர்கள் அவரை நோகடித்தார்கள். யோபு பொறுமையோடு அவற்றை சகித்தார். விளைவு இரட்டிப்பான ஆசிகளை பெற்றார். பிரியமானவர்களே, பாடுகளை நம்மால் தவிர்க்க முடியாது. ஆனால் தேவ பிள்ளைகள் நமது வாழ்வில் நாம் முகம் கொடுக்கின்ற எந்த பாடுகளும் தேவ நோக்கமின்றி நம்மை அணுகாது. ஆகவே பாடுகளை பொறுமையுடன் சகித்து ஆசீர்வாதமான பலன் உண்டென்று காத்திருப்போம். நிச்சயம் கர்த்தர் பலன் தருவார்.
ஜெபம் செய்வோம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் எங்கள் வாழ்வில் செய்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, பாடுகள் வரும் வேளையில் பொறுமையை காத்து பரமன் இயேசுவை சார்ந்து ஜெயம் பெற்று ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள எனக்கு கிருபை தந்தருள ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, காலைதோறும் எங்களை விசாரித்து விக்னங்கள் கடந்து போக மட்டும் செட்டைகளின் கீழ் எங்களுக்கு தந்து வருகிற அடைக்கலத்திற்காகவும் எல்லா கிருபைகளுக்காகவும் ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த நாளிலும் இந்த வாரத்தின் ஒவ்வொரு நாளிலும் நாங்கள் செய்கிற அல்லது செய்ய முயற்சிக்கின்ற வேலைகளில் வெற்றி பெறுவதற்கு தேவையான உதவிகளை தந்தருள மன்றாடுகிறோம். தேவனே, நாங்கள் எதிர்கொள்ளுகிற ஒவ்வொரு சவாலையும் மேற்கொண்டு நிலை நிற்க எங்களுக்கு உதவி செய்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் அச்சுறுத்தலும் அபாயமும் இச்சைகளும் கசப்பு நிறைந்த உலக வாழ்வில் அவர்களை காத்து உங்க வழியிலே நடத்தி உமது சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் தந்து உம்மிலே களிகூர்ந்து மகிழச் செய்யுங்க. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பிரிவினை ஆவியின் கிரியைகள் அழிக்கப்படவும், கணவன் மனைவிக்குள்ளே, சகோதர சகோதரிகளுக்குள்ளே, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே ஒருமன ஒற்றுமை ஐக்கியம் காணப்படவும், பிரிந்தவர்கள் இணைந்து வாழவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நெடுநாளாய் வியாதியோடு உடல் பலவீனத்தோடு பற்பல வியாதிகளால் பீடிக்கப்பட்டும் மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் சிகிச்சையில் இருப்போரை உங்க குணமாக்கும் கரம் தொட்டு சுகப்படுத்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வெளியூர்களில் வெளிநாடுகளில் வாழுகிற ஒவ்வொருவரின் குடும்பம், பிள்ளைகள், வேலை, தொழில் ஆசீர்வதிக்கப்படவும் சகல தீமைக்கு விலக்கி காத்துக்கொள்ளவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் தூதர்களின் காவலை தந்தருளவும் கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன்களை செலுத்தி தீர்ப்பதற்கான வழிகள் கிடைத்திடவும் அவர்கள் வருமானம் குடும்ப தேவைக்கு போதுமானதாக இருக்கவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் பிள்ளைகளுக்கு தேவரீர் உங்க ஞானம் தந்தருளி பாடங்களை சிறப்பாய் படிக்கவும் வேலைக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகளை தந்தருளவும் திருமண வயதடைந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்தருளவும் குடும்பமாக கர்த்தரை தொழுது கொள்ளவும் பேறுகாலத்தை எதிர்நோக்கும் கர்ப்பஸ்திரிகளுக்கு ஆரோக்கியமான பிள்ளை பேருண்டாகவும் நெடுங்காலமாய் கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருப்போர் குறைகளை அகற்றி அற்புதம் செய்து சந்தானம் விருத்தியடைய செய்யவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் உங்க வருகைக்கு ஆயத்தப்படவும் பாவ சாப கட்டுகளிலிருந்து மக்கள் விடுதலை பெறவும் அமைதலான வாழ்க்கை வாழவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் உலகம் எங்கும் நடைபெறும் திருச்சபை ஆராதனைகளில் கலந்து கொள்வோர் தேவ சத்தம் கேட்கவும் தெய்வீக தொடுதலை உணரவும் தேவ மகிமை பிரசன்னத்தை உணரவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.